நேற்றைய நாளில் ஒரு குழந்தையிடம் பேச நேர்ந்தது. அந்த குழந்தை என்னிடம் கேட்டது, நீங்கள் யார் பேசுகிறீங்க? நான் சொன்னேன், கடவுள் பேசுகிறேன். கடவுளா? பார்த்தா அப்படி தெரியலையே, எங்கள் மாமா மாறி இருக்கே சொல்லிச்சு. நான் சொன்னேன், இல்லை, நான் கடவுள் பேசுகிறேன், உனக்கு என்ன வேண்டும்? அதுக்கு அந்த குழந்தை சொல்லிச்சு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாருங்க. இதுதான் உரையாடல். இன்று உங்களிடம் இதே கேள்வியை கேட்கிறேன். கடவுள் உங்கள் முன்னிலையில் வந்து ஏதாவது ஒரு வரம் ஒன்று கேட்க சொன்னா என்ன கேட்பீங்க? என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன், அடுத்த ஜென்மத்தில் மட்டும் நான் சாமியார் ஆக மாட்டேன். அடுத்த ஜென்மத்தில் நான் சாமியார் ஆக வேண்டாம் ஆண்டவரே, குழந்தை குட்டி கூட குடும்பத்தோட வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லி கேட்கணும். உங்களிடம் கடவுள் நேரடியாக வந்து வரம் ஒன்று கேட்டால் என்ன கேட்பீர்கள்? சரி, சொல்ல வேண்டாம், சிந்திச்சு பாருங்க. வரம் இரண்டு கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப நரம் கேட்கிறேன். வரம் இரண்டு கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். இன்றைய முதல் வாசகத்தில் நீதிமொழிகள் அதிகாரம் 30, 7, 8, 9, வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன். இந்த ரெண்டு வரம் இருந்துச்சுன்னு வைங்களேன், லைஃபு சூப்பராக இருக்கும். ஒன்று, வஞ்சகமும் பொய்யும் என்னிடமிருந்து அகற்றிவிடும், முதல் வரம். இரண்டாவது வரம், வறுமையும் வேண்டாம் ஆண்டவரே, பணக்காரனும் இருக்க வேண்டாம். என்ன வேண்டும்? அன்றாடம் நான் இயங்குவதற்கு அன்றாட உணவு மட்டும் எனக்கு போதும். இளம் பிள்ளைகளுக்கு நான் பொதுவாக கூறுவதுண்டு, ஃபஸ்ட்டும் இருக்கக்கூடாது, லாஸ்ட்டும் இருக்கக்கூடாது. எதுலேயும் ஃபஸ்ட்டு இருந்தோன்னு வைங்களேன், எல்லா கண்ணும் நம்ம மேலே பொறாமையாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது, கடைசியும் இருக்கக்கூடாது. பல முட்டாள என்று நம்மை தாழ்த்தியும் அமுத்தி கொள்வார்கள். இந்த ரெண்டும் இல்லாமல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி நடுவில் இருந்துட்டு அமைதியாக அன்றாடம் வழிபட்டு உண்டு குடித்து நிம்மதியாக வாழலாம். ஆமன்.